ஜென்சி இளைஞர்களிடம் இன்று பல வித்தியாசமான பழக்கங்கள் இருப்பது நாம் அனைவரும் தெரிந்த ஒன்றே இந்த பழக்கங்கள் எல்லாம் தமிழ் சமூகத்தின் கலாச்சாரங்களில் ஏதேனும் ஒன்றை சீர்குலைக்கும் அமைவதுதான் நாளைய சமூகத்தின் பண்பாடு கலாச்சாரம் குறித்த கேள்வியை நமக்கு எழுப்புகிறது இது போன்ற செயல்முறைகளில் ஒன்றுதான் சமீப காலமாக அதிகரித்து வரும் ஃபேக் வெட்டிங் என்ற வித்தியாசமான பழக்கம் ஒரு போலியான திருமண நிகழ்வை தங்களின் கேளிக்கைக்காக நடத்துவதுதான் இந்த ஃபேக் வெட்டிங் என்பதன் அர்த்தம் இன்று இளைஞர்கள் திருமணம் என்ற ஒரு கலாச்சார நிகழ்வை ஏதோ ஒரு பார்ட்டி போல கொண்டாடுவதற்காக இந்த ஏற்பாடுகளை செய்யும் செய்கின்றனர் இந்த பேக் வெட்டிங் அனைத்தும் உண்மையான திருமணத்தில் நிகழ்வது போலவே நடக்கும் ஆனால் இது உண்மையான திருமணம் அல்ல இதுவரை பாம்பே பெங்களூர் சென்னை போன்ற பெருநகரங்களில் மட்டும் நடத்தப்பட்டு வந்த இந்த பேக் வெட்டிங் நிகழ்ச்சி தற்போது தமிழ்நாட்டின் இண்டு இடுக்குகள் வரை பரவ தொடங்கியுள்ளன இந்த பேக் வெட்டிங் நிகழ்ச்சியில் சேலத்தில் ஒரு தனியார் ஹோட்டலில் நடத்தப்படுவதாக விளம்பரம் செய்யப்பட்டிருந்தது உதாரணமாக இருக்கிறது இந்த மாதிரியான நிகழ்வுகளால் தமிழர்களின் கலாச்சாரம் சீர்குலைவதாக அதனை நடத்த தடை விதிக்க கோரியும் சேலத்தின் தமிழக மாலுரிமை கட்சியின் சார்பில் மனு கொடுக்கப்பட்டுள்ளது மேலும் இதுகுறித்து தமிழக தமிழக வாலுமை கட்சியின் தலைவர் தி வேல்முருகன் பேசுகையில் கலாச்சார சீரழிவை ஏற்படுத்தும் சேலம் நிகழ்ச்சிக்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் அமெரிக்கா இங்கிலாந்து உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளில் நடைபெறுவது போல சேலம் மாநகரில் நடைபெற உள்ளது சேலம் மாவட்டத்தில் இதுபோன்ற நிகழ்ச்சிகளை நடைபெறுவதால் வருங்கால இளைய தலைமுறையினர் வாழ்க்கை தடம் மாறி செல்வதற்கு வாய்ப்புகள் அமைகிறது அதாவது மாணவர்கள் இளைஞர்கள் தங்களுடைய தனித்திறமைகளை கல்வி விளையாட்டு கலை விஞ்ஞானம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சாதித்தவர்களை புதுமைகளை செய்தவர்களை அடையாளம் கண்டு அவர்களின் அனுபவங்களை பகிர்தல் திறமைகளை வெளிப்படுத்துதல் போன்ற சமூகம் நலம் சார்ந்த நிகழ்ச்சிகளை நடத்தினால் அது எதிர்கால இளைய தலைமுறைக்கு வழிகாட்டலாக இருக்கும் ஆனால் வியாபார நோக்கத்துடன் கலை நிகழ்ச்சிகள் என்ற பெயரால் பாடல் என்ற பெயரில் நடத்தப்படும் நிகழ்ச்சிகள் கலாச்சார சீரழிவுக்கு வழிவகுக்கும் நிகழ்ச்சிகள் நடத்த மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் அனுமதி வழங்குவது அதிர்ச்சி அளிக்கிறது இந்த நிகழ்ச்சிக்கு பின்னால் வணிக நோக்கமும் கலாச்சாரத்தை சீரழிக்கும் நோக்கமும் இருக்கிறது என்பதை நாம் அனைவரும் உணர வேண்டும் இதன் காரணமாக சேலத்தில் இன்று நடைபெற இருக்கும் ஃபேக் வெட்டிங் நிகழ்ச்சிக்கு தடை விதிக்க வேண்டும் என தமிழக வாழ்மை கட்சியின் மகளிரணி சார்பில் காவல்துறையில் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது எனவே இதனை கருத்தில் கொண்டு தமிழ் சமூகத்திற்கு கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் சீரழிக்கும் நிகழ்ச்சிக்கு மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் தடை விதித்து வருங்கால சந்ததியினர் வளகமான வாழ வழி செய்ய வேண்டும் என தமிழக வாழ்வு கட்சியின் சார்பில் கேட்டுக் கொள்ளப்படுகிறது என்று கூறினார்